அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸில் அஸ்ட்ரோ நியூமராலஜி ஜோதிடத்தில் எண் கணிதம் அப்படிங்கிற தலைப்பில் சில முக்கியமான டிப்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். நீங்கள் ஃபோன் நம்பர் சூஸ் பண்ணும்போது ஒரு ஃபோன் நம்பரை கூட்டினா என்ன கூட்டுத்தொகை வருமோ அந்த நம்பர் எந்த கிரகத்தை குறிக்குதோ அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகங்கள்லாம் நல்லா இருக்கோ அந்த கிரகத்தோடைய நம்பர்ஸ் உங்களுடைய ஃபோன் நம்பரில் இடம் பெற்றால் மிகப்பெரிய ராஜயோகம் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த 7ஆம் நம்பர் பாருங்க, ரிப்பீட்டடாக வந்திருக்கு. இங்கே 6 ரிப்பீட்டடாக வந்திருக்கு. அதில் குறிப்பாக இந்த முடியக்கூடிய லாஸ்ட் 3 நம்பரும் ரிப்பீட்டடாக வரக்கூடிய தொடர் ஒரே மாதிரியாக வரக்கூடிய இந்த மாதிரி நம்பர்ஸ் வச்சோம்னா நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ அதில் குறிப்பாக என்ன பண்ணணும், இந்த நம்பர்ஸோட கிரகம் ரொம்ப நல்லா இருக்கணும். தமிழ் நியூமராலஜியில் புதன் அப்படின்னா 7ஆம் நம்பரை குறிக்கும். அப்போ 777 முடிகிறவங்களுக்கு புதன் நல்லா இருந்ததுன்னா அந்த நம்பர் வாங்கினதுலேருந்து அவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியே கிடைக்கும். ஒருவேளை ரிஷப லக்னத்துல இருந்து புதன் 2ஆம் அதிபதியாக வந்து 2லே ஆட்சி பெற்று உட்காரும் போது இந்த மாதிரி நம்பரை சூஸ் பண்ணால் வருமானம் உங்களுக்கு அதிகமாக வரும். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கு ஏற்ற மாதிரி இது வேலை செய்யும். இதை பற்றி எப்படி ஃபோன் நம்பர்ஸ் எடுக்கிறதுன்னு சொல்லி கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வகுப்பு கம்மிங் சண்டே 31/12/2023 நடக்க போகுது. பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.